லவ் you guys, நம்ம நாகர்கோவில பதினஞ்சு ரூபாய்க்கு சூப்பு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு குடல் வறுவல் கொடுக்குறாங்களா? அடா ஆமாங்க, ரீசெண்டாக நானும் என் ஃப்ரெண்டை எக்ஸாமுக்கு படிக்க போகலாம்னு சொல்லி என் ஃப்ரெண்டு வீடாக வந்திருந்தோம். அதுக்கப்புறம் கதவை தட்டி வெளியே வாழன்னு சொல்லி கூப்பிட்டு அவன் வேற புக்கோடயே வந்துட்டு இருந்தான். என்னெல்லாம் படிச்சுட்டா இருக்கான்னு சொல்லி கேட்டா வேற என்ன வேலை மாப்பிள்ளை, படிக்க வேண்டியதா வேலைன்னு சொல்லிட்டு இருந்தான். நீ பெரிய படிப்பாளி தான் சொன்ன உடனே அவன் உங்களுக்காண்டி தான் மாப்பிள்ளை சேர்லாம் போட்டிருக்கேன், சேர்ந்து இருந்து படிக்கன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு லைன் படிச்சு முடியாதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட் இருந்து தும்மிட்டு இருந்தான். என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா ஒரே தொண்டை விளையாட்டு இருக்கல, படிக்க முடியலன்னு சொல்லி சொன்னா. நம்ம ஃப்ரெண்டோட நம்ம வீட்டு பக்கத்திலே பதினஞ்சு ரூபாய்க்கு சூப்பு கடை இருக்குல்ல, அங்க போய் குடிச்சா எல்லாமே சரியாயிரும் சொன்ன உடனே புக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு வழி தெரியாதனால நான் ஃப்ரெண்ட்ல போயிட்டு இருக்கேன்ல, நீங்க பேக்ல வாங்க சொல்லி என் ஃப்ரெண்டு கூட்டு போயிட்டு இருந்தான். போகக்கூடிய வழியிலே ட்ரெயின் கேட் வேற பூட்டி போட்டு இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துல ட்ரெயின் வேற வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெள்ள மடத்துல இருந்து லாயம் போடிய பாதையை பார்த்து போயிட்டு இருந்தோம். லாயம் ஜங்ஷன்லாம் தாண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு செக் போஸ்ட்டை போட்டு இதாமல கடைன்னு சொல்லி நிப்பாட்டிட்டான். ஒரு குட்டி தள்ளு வண்டி கடையில வச்சு தான் சூப்பு குடல் எல்லாமே சேல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆளுக்கு ஒரு சூப்பு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். சூப்பை பாத்தீங்கன்னா மிதக்க மிதக்க கொழுப்பு எலும்பெல்லாம் வேற போட்டு கொடுத்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு பெப்பர் பொடி வேற அதிகமா போட்டு குடிச்சு பார்த்துட்டு தொண்டைக்கு எதை மாட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி நம்மளும் குடிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லி ஒரு ஸ்பூன் எடுத்து குடிச்சு பார்த்தா டேஸ்ட் உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தா எலும்பெல்லாம் உறிஞ்சிட்டு ஒருத்தன் வேற லெவலுக்குன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு குடல் வறுவல் வேற வாங்கிட்டேன். அதையும் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு. நம்பர் ஒன் குடல் வறுவல்னு சொல்லி சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்டு வேற சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் கிழங்கு வேற வாங்கியிருந்தோம். அதையும் ஒரு துண்டு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் முட்டையை சின்னதாட்டு கட் பண்ணி பெப்பர் பொடியெல்லாம் வேற போட்டு கொடுத்தாங்க. டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. கடைசியில ஒரு பிளேட் பைனாப்பிள் வாங்கிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கும் பட்ஜெட் கம்மியாட்டு சூப்பு குடல் வறுவல் எல்லாம் சாப்பிட நினைச்சீங்கன்னா இந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, ரொம்பவே நல்லா இருக்கு. கடை கரெக்டா லாயம் ரோட்ல சபி இறைச்சி கடைக்கு ஆப்போசிட்டா தான் மக்களே.